திகைத்தல் என்றால் பிரமித்தல். இன்னொரு சொல் மயங்குதல். இந்த வார்த்தை தான் அழகு. மயங்குதல். மதிமயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம்.
நான் எப்பொழுதும் ஒன்று கேட்கிறேன், ஒரு விழாவெடுத்து ஒரு சபை அமைத்து அதிலே ஒரு பேச்சாளனை பேச வைத்து உயர்ந்து நின்ற ஒரு பாத்திரத்தை தாழ்த்துவதற்காகத்தானா நாங்கள் இத்தனையும் செய்கிறோம்? எனக்கு புரியவில்லை. கம்பன் என்கின்ற பெரும் புலவன் உயர்த்தி வைத்த ஒரு பாத்திரத்தை நம்முடைய அறிவு நுட்பம் கொண்டு வியாக்கியானங்கள் செய்து நாங்கள் கீழே தாழ்த்துவதுதான் நம்முடைய நோக்கமா என்று கேட்டால், அப்படியானால் அதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டிய தேவை என்ன என்று படுகிறது. நான் எனக்கு முதல் நாள் விழாவிலே நான் ரொம்ப ரசிக்கிற கவிஞர் வைரமுத்து அவர்கள். அவர் பெரிய மகா கவிஞர் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் அன்றைக்கு என்னை ரொம்ப பாராட்டி பேசினார். ஆனால் அவர் இந்த வாலிவதை பற்றி சொல்கிற பொழுது ஒரு செய்தி சொன்னது என் மனதிலே ரொம்ப தைத்தது. என்ன சொன்னார்? வாலிவதை வழக்கிலே இருந்து ராமனை நான் காப்பாற்றுகிறேன் என்று நினைத்து கொண்டு அவர் சொன்னது, அவன் குற்றவாளி இல்லை, ஏனென்றால் அவனுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை என்கிறார். ராமனை பைத்தியக்காரனாகிவிட்டால் இந்த குற்றத்திலே இருந்து தப்ப வைத்து விடலாமா? அதற்காக அந்த திகைத்தன் திகைத்தனன் என்ற வார்த்தைக்கு அகராதியிலே தேடி ஒரு பொருள் சொல்லி ராமன் புத்தி குறைந்தவன், புத்தி புத்தி சுவாதீனமற்றவன் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட பொழுது நெஞ்சிலே கொஞ்சம் வலித்தது. தாழ்ந்தவர்களை உயர்த்த வேண்டுமே தவிர உயர்ந்தவர்களை நாம் தாழ்த்தக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. இலக்கியங்கள் அதற்காகத்தான் இலக்கியங்கள் பிறக்கின்றன. ஒரு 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 நான் என்னுடைய ஆசிரியரிடம் திருக்குறள் படிக்கிற பொழுது, அவர் ஒரு பெரிய மேதை, அவரிடம் கேட்டேன், ஏன் உரையாசிரியர்களுக்கூடாக நாங்கள் திருக்குறள் படிக்க வேண்டும், என்ன தேவை, நாங்களாக படிக்க முடியாதா? ஒன்றே முக்கால் வரியிலே ஓரளவு விளங்கத்தக்கதாகத்தானே சொல்லி இருக்கிறார், திருக்குறளை நாங்களாக படிக்கக்கூடாதா, ஏன் உரையாசிரியர் வேண்டும் என்று நான் கேட்டேன். அவர் கொஞ்சம் யோசித்து விட்டு எனக்கு சொன்ன பதில், நமக்கும் உரையாசிரியர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்று கேட்டால், நாங்கள் புலவன் தந்த அந்த பாட்டிலே இருக்கிற சொல்லுக்கூடாக பொருளுக்குள்ளே போகிறோம். ஒரு புலவன் ஒரு பாட்டு அமைத்து விட்டான் என்றால் அந்த பாட்டிலே இருக்கிற சொல்லை வைத்துக்கொண்டு பொருளை தேடுகிறோம். உரையாசிரியர்கள் அப்படி அல்ல, அவர்கள் காவியத்தை பாடிய புலவனுடைய அந்த அறிவு நிலையிலேயே நிற்கிறபடியால் அவர்கள் பொருளுக்குள்ளே இருந்து சொல்லுக்குள்ளே இறங்குவார்கள். அதனாலே சொற்களுக்கான பொருளை அவர்கள் விளங்குகிற பொழுது அது நூலாசிரியனுடைய எண்ணமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஒரு புலவனுடைய கருத்தை விளங்காமல் நான் அதற்கு வியாக்கியானம் செய்கிறேன் என்பது மிகப்பெரிய தவறு. அதனால்தான் பாரதி சொன்னார், அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காண்கிறார். ரொம்ப படித்து எல்லாம் பாடமாக்கி, எனக்கு அதை விட இன்னொன்று பிடித்தது என்று இருக்கிறது. பாரதியே தான் சொன்னான், பதியும் சாத்திரத்து உள்ளுரை காணார் பானை தேனில் அகப்பையை போல்வார். நான் ரொம்ப ரசித்த இடம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த தேன் பானைக்குள்ளே ஒரு அகப்பையை வைத்திருப்பார்கள் தேன் எடுப்பதற்காக. அது அதற்குள்ளேயே தான் ஆயுள் முழுவதும் கிடக்கும். அள்ளி அள்ளி மற்றவர்களுக்கு கொடுக்கும். வாங்குறவனுக்கெல்லாம் தேனுடைய சுவை தெரியும். இந்த அகப்பைக்கு சீவிய காலத்திலே தேனுடைய சுவை தெரிய போறதில்லை. அப்படித்தான் சில அறிஞர்கள் நன்றாக படிக்கிறார்கள், படித்ததை சொல்கிறார்கள். ஆனால் அந்த புலவனுடைய நோக்கம் என்ன என்று புரியாமல் பேசுகிற பொழுது காவியம் சிதைவுறுகிற ஆபத்து வருகிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
பதியும் சாத்திரத்து உள்ளுரை காணார், பானை தேனில் அகப்பையைப் போல்வர் எனும் பாரதியின் பாடலுக்கு வாழும் உதாரணமாக இருக்கும் வைரமுத்து போன்று ஆர்கே ஐயாவை உசுப்பேற்றிய சிவனடியார்கள் இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை மற்றும் வெண்பாவிற்கு புகழேந்தி பரணிக்கோர் சயங்கொண்டான் விருத்தமென்னும் ஒண்பாவிற்கு உயர் கம்பன் என சொக்கநாத புலவர் புகழும் கம்பனின் அறன் நிரம்பிய அருளுடை அருந்தவர்க்கேனும் பெறல் அருந்திருப்பேறு பெற்றபின் சிந்தனை பிறிது ஆம் என்ற வரிகளுக்கு உதாரணமாக ஆர்கே ஐயா இருக்க மாட்டார் என்று நம்பி நாம் கிருஷ்ண ஜெயந்தியான இந்த நல்ல நாளில் ஆர்கே ஐயாவின் இந்த பிரகடனத்தை பதிவேற்றி பெருமை கொள்கிறோம்.
டைம் எட்டு பத்தாச்சு.
சரி சரி, பரவாயில்ல. நான் தான் எயிட் ஓ கிளாக்கு ரொம்ப எல்லா வேலையும் அவசர அவசரமா முடிச்சுட்டு வந்தேன்.
ஆமா, உங்ககிட்ட இருந்து போன் வராம இருந்துச்சா நான் கூட சரி என்னடா ஒரு வேளை எட்டரை ஆக்கிடுவாங்க போல ஐயா அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, அது வந்து போனை வந்து இல்ல, நம்ம ஒரு வார்த்தை கொடுத்துட்டோம்னா டாலர் டாலர்லாம் கூட பொய்யாயிடும், நம்ம வார்த்தை பொய்யாகாது. சரியா? கரெக்டா ஒரு appointment பஞ்சுல பஞ்சுவாலிட்டி கரெக்டா கீப் அப் பண்ணணும்.
Okay okay ஓகே ஓகே
இல்ல முடியாது.
ஐயா உங்க வாய்ஸ் இல்ல சிக்னல் இடையில இடையில கட்டாது ஐயா.
நம்மளை நம்பி
உங்களுக்கு சிக்னல் இடையில இடையில கட்டாது.
இல்ல, ஏர்டெல் தான் வச்சிருக்கிறேன்.
சரி போதும் போதும், கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா தான் இருக்கும், கரெக்டா தான் இருக்கும்.
ஏன்னா ஏர்டெல் ஏர்டெல் பக்காவா இருக்கு. பிஎஸ்என்எல் வச்சிருக்கிறேன், அது வாய்ஸ் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகுது. ஏர்டெல் தான் வச்சிருக்கேன். என்னோட டூ ஜிபி நான் இருக்கு.
Okay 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 ஓகேங்கய்யா.
ஒரு ஒரு ஜிபி
சரிங்க. அப்போ
ஒரு ஜிபி இதுல இருக்கு. அடுத்தது பிஎஸ்என்எல் பக்கத்துல வச்சிருக்கிறேன். டக்குன்னு ஒரு ஜிபி இதான் அதை பண்ணிக்கலாம். ஒரு ஜிபி இருக்குங்க.
இல்ல அப்படி ஏதாவது நெட்டு முடிஞ்சதுன்னா நம்ம முடிச்சிருவோம். முடிச்சிட்டு திருப்பி திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு ஒன்பது மணிக்கு இன்னொன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி சரி.
ஓகே, முடியுதான் இதுலயே மேக்சிமம் முடிச்சிடலாம்.
என்னைக்கு வந்து ஒரு ஆமா, முடிச்சுட்டு இன்னொரு நாள் வேற ஏதாவது டாபிக்கை பத்தி பேசிக்கலாம். ம்
ஓகே ஐயா, ஆரம்பிக்கலாமா? இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ அறம்பாடி சித்தர் பாடல் வந்து இப்போ அறம்பாடி சித்தர் பாடலை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து ஆஹ் தன்னை இம்மாட்டரோல்னு சொல்றாங்க.
ஆ.
அதாவது பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல வந்து அங்க அடையாளம் எதுவும் கிடையாது.
ஆமா.
இந்த இப்ப அறம்பாடி சித்தர் பாடலை பார்த்த பின்னாடி தான் நிறைய பேர் வந்து தான் தான் அந்த இம்மாட்டரோல்னு சொல்லிட்டு நம்ம கன்னியாகுமரி, தமிழ்நாடு ஃபுல்லாவே, கேரளா உட்பட ஸ்ரீலங்கா உட்பட நிறைய பேர் அந்த பாடல் வந்து பார்த்துட்டு தான் ஆஹ் தான் தான் அந்த இம்மாட்டரோலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆஹ் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதனால வந்து நம்ம என்னன்னா இந்த பாடலுக்கான நம்ம அந்த பாடல் எங்கிருந்து வந்துச்சு, ஆஹ் அப்புறம் இந்த பாடல்ல என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் இந்த பாடல் படி இப்ப இந்த இம்மாட்டரோல் எந்த ஆண்டு வெளியே வருவாரு, அது போக இந்த பாடல் படி இம்மாட்டரோல் யாரா இருக்க முடியும் அப்படின்றத பூரா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு சொல்லுங்க.
ம். ம்.
சரிங்கய்யா? சரிங்களா ஐயா? இப்போ வந்து இன்- முதல் கேள்வி வந்து ஐயா, இப்ப பாடல் எங்க இருந்து வந்துச்சு?
ஆ,
அறம்பாடி சித்தர் பாடல் எங்க இருந்து வந்தது?
அறம்பாடி சித்தர் பாடல் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் தொடக்கத்துல வந்து நான் வந்து நார்த் இந்தியாவுக்கு ஒரு டூர் போனேன். அதாவது இந்த துறை மாதிரி
Okay okay okay
போகும்போது உங்களுக்கு ஹரி ஹரித்வார் இங்கெல்லாம் வந்து போயிட்டு ரிஷிகேஷ் எல்லாம் போகும்போது நம்ம இந்த பக்கம் தான் தமிழ்நாடு கேரளாவில் உள்ள சிவனடியார்கள் கொஞ்சம் பேர் வந்தாங்க.
okay
அவங்க வந்து என்ன பார்த்தாங்க. பார்த்த உடனே தாடி வளர்த்துட்டு ஏதோ ஒரு நல்ல குடும்பத்துல அம்மா இருக்கிறாரு, இவருக்கு என்ன இது அப்படின்னு எனக்கு சொன்னேன், எனக்கு ஆன்மீகத்திலாம் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு அப்படின்னு. அப்போ அவங்க எங்க கூட வாங்க என்னை பார்த்தாங்க. என்னுடைய முகம் என்னுடைய இது எல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷன் வந்துடுச்சு. இந்த ஆள் வந்து ஏதோ ஒரு தெய்வீக ஒரு அனுகிரகம் உள்ள ஒரு ஆள் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க கூடயே தான் நான் வந்து கங்கோதிரிக்கு போனேன். போயிட்டு பழையபடி அவங்க கூட காசிக்கு வந்தேன். காசிக்கு வந்த உடனே என்ன என்னுடைய கையெல்லாம் பார்த்தாங்க. பார்த்த உடனே சில ரேகைகள்லாம், எல்லாம் கிடையாது, சில ரேகைகளை பார்த்துட்டு சொன்னாங்க, இதெல்லாம் எப்படி ஒரு தெய்வீக அம்சமா இருக்கு, இது நெத்தியை பார்த்தா அந்த சூழ ரேகை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி, இப்படி ஒரு அறம்பாடியா அறம்பாடி சித்தர்னு ஒருத்தர் இந்த பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாரு, யாரு வருவாங்க என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் பாடலை படிச்சு காமிச்சாங்க. பாடலை படிச்சு காமிச்ச உடனே
ஓகே ஐயா.
பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு அவங்க சொல்றத நம்பிக்கை எனக்கு வந்து என்ன பார்த்துட்டு சொன்னாங்க, உங்களுக்கு அந்த ஒரு இது இருக்கு, நீங்களும் அந்த ஒரு அந்த இதுல உள்ள ஆளுதான், முக்கியமான ஆளுதான் அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களை பார்த்தா எங்களுக்கு வந்து இந்த நெத்தில இருக்கிறது ஒரு பக்கத்துல ஏதோ இந்த மிளகா போட்டு இந்த இருக்குல்ல காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு எரிப்பாங்க. பக்கத்து வீட்டுல என்னன்னு தெரியல, ஒரு நொடி வருது, ஒரு நொடி வருது, என்னன்னு தெரியல.
ஓகே ஓகே ஓகே.
மிளகா போட்டு எரிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. இந்த அறம்பாடி சித்தர் அறம்பாடி சித்தர் பாடல் நிறைய வருது. மிளகா நெடி, மிளகா நெடி நிறைய வருது.
புரியல. மிளகா
மிளகா வந்து இந்த
ஐயா புரியல. மிளகா
திருஷ்டி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சில மிளகா போட்டு எரிப்பாங்க.
ஆமா ஆமா, கந்திஷ்டி. ஆ ஆ.
அது மாதிரி மிளகா என்னன்னு தெரியல, தீஞ்சதா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா
உங்களுக்கு தெரியுமில்ல மிளகா போட்டு எரிச்சா என்ன ஆகும்?
ஆமா ஆமா ஆமா
குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு திருஷ்டி திருஷ்டி சுத்தி எரிப்பாங்கல்ல, அது மாதிரி மிளகா நொடிய.
ஆமா ஆமா.
சரி, அது இருக்கட்டும். அப்ப அவங்க வந்து எனக்கு வந்து அதுல வந்து பெரிய அவங்க சொன்னதுல வந்து என்னன்னா நம்பிக்கை ஒன்றும் பெரிய அளவு வரல. ஆனா அவங்க என்ன என்ன சொன்னாங்கன்னா, உங்களை பார்த்தா அந்த இதுல இருக்கு அப்படின்னு.
தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான்.